Doctor, இப்போ நீங்கள் சொன்னீங்க, அதாவது இந்த மாதிரி மனநோயாளிகளை ஒரு ஒரு தனி அறையில் அடைச்சி வச்சோ இல்லை அவங்கள கட்டி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி மனநோயாளிகளை ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலில் வச்சு சிகிச்சை அளிச்சா அவங்க குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது மென்டல் இப்போ யாரை வேணாலும் எங்கே வேணாலும் வச்சு வைத்தியம் பண்ணலாம். மென்டல் ஹாஸ்பிட்டல் அப்போ மைண்டு டிஸார்டருங்கள அந்த ஹாஸ்பிட்டலில் தான் வைக்க முடியும். மென்டல் ஹாஸ்பிட்டலில் வச்சு தான் குணப்படுத்தணும் அப்படின்றது ஒன்றும் கட்டாயம் கிடையாது. சிகிச்சை அளிக்கணும் அப்படின்றது தான் கட்டாயமே ஒழிய மென்டல் ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்கிறதுனால சரியாக போகுமா அப்படின்னா அது நிச்சயமாக கிடையாது. இப்போ நிறையா பேர் என்கிட்டயே கேட்பாங்க, எப்படியாவது மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருங்க, அங்கே போனால் அவன் சரியாக போயிடுவான். நானே அவன்கிட்ட திருப்பி இதான் கேட்பேன். நான் மென்டல் ஹாஸ்பிட்டல் என்ன புண்ணிய ஸ்தலமாக, அங்கே போனால் சரியாக போகிறதுக்கு? அங்கேயும் போய் வைத்தியம் தானே பண்ணுறாங்க. அதே வைத்தியத்தை இங்கே வச்சு பண்ணு, உங்கள் வீட்டில் வச்சு பண்ணு, எங்கே பண்ணால் என்ன? அது என்ன ஒரு பர்டிகுலர் இடம், அந்த இடத்துக்கு போனால் சரியாக போகும்னு நினைக்கிறது. மென்டல் ஹாஸ்பிட்டல் புதிதாக திறக்கப்படக்கூடாதுன்றது தான் தற்போதைய நிலை. இருக்கிற மென்டல் ஹாஸ்பிட்டலையே மூடணும்னு கேட்குறாங்க, பட் அது சாத்தியமில்லை. ஏன்னா சில பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப வயலண்ட்டோ அல்லது அந்த சமயத்தில் நீங்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய கட்டாயம் இருக்குது. சில பர்டிகுலர் சட்ட நுணுக்கங்கள்லாம் இதில் கலந்துருக்குது. அதனால் மென்டல் ஹாஸ்பிட்டல் தேவை. பட் மென்டல் ஹாஸ்பிட்டலே பதில் கிடையாது. மென்டல் ஹாஸ்பிட்டலை வச்சு சரி பண்ணுற காலகட்டங்கள்லாம் போயிடுச்சு. வெளியே வச்சு சரி பண்ணுறது தான் நல்லது. இதில் ரெண்டு அனுகூலங்கள் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா, நீங்கள் பக்கத்திலே இருந்து இப்போ டைஃபாய்டு, ஜாண்டிஸு இல்லை மற்ற வியாதிகளுக்கு எப்படி கூடவே இருந்து என்ன வைத்தியம் பண்ணுறாங்க, எப்படி அது இம்ப்ரூவ் ஆகுதுன்னு பார்த்து நீங்கள் அனுபவப்பட்டுக்கிறீங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க, இன்னும் பத்து பேர்கிட்ட போய் இந்த மாதிரி போய் வைத்தியம் பண்ணால் சரியாக போயிடும், இதை பண்ணால் சரியாக போயிடும், அதை பண்ணால் சரியாக போயிடும்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஏன்னா நீங்கள் பக்கத்தில் இருந்து கண்கூடாக பார்க்கறதுனால. அதே மாதிரி இந்த இம்ப்ரூவ்மெண்ட்டையும் பக்கத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இது இம்ப்ரூவ்மெண்ட்டு உங்களுக்கு நாளுக்கு நாள் மாறுறது நல்லாவே தெரியும். தெரியும் போது இந்த வியாதியை பற்றி பயம், இந்த பாதியை பற்றி ஒரு பீதி, இந்த பாதியை பற்றி ஒரு அசூசியை, ஒரு அவமானம், இதெல்லாம் சமுதாயத்தில் இருக்குது. இது வந்து சராசரியாக மாத்திரை கொடுத்து மற்ற வியாதி மாதிரி சரி பண்ணக்கூடிய ஒரு நோய் தான் அப்படின்னு சொல்லி புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது இல்லாமல் இந்த வியாதி குணமாகிறத நீங்கள் பார்க்கும்போது இந்த வியாதி ஆரம்பமாகறதையும் உங்களால் ஈஸியாக கண்டுகொள்ள முடியும். அதனால் இந்த வியா இந்த மாதிரி மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களை நம்மள்கிட்ட பிரிச்சுக்கிட்டு போய் ஒரு இடத்துல அடைச்சி வச்சு தான் வைத்தியம் பண்ணணும்னு நினைக்கிறது சரி கிடையாது.
மென்டல் ஹாஸ்பிட்டல் அதுவும் இப்போ அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மனநல மருத்துவமனைகள் எல்லாமே இல்லை மனநல மருத்துவ மையங்கள் எல்லாமே ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் பொது மருத்துவமனைகளை ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மற்ற பேஷண்ட்ஸை எப்படி நம்ம ட்ரீட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இவங்களையும் ட்ரீட் பண்ணணும். அவங்களுக்கு எல்லா உரிமைகளும் வழங்கப்பட வேண்டும். அவன் வந்து இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தர் மென்டல்ன்றதுனாலையோ அல்லது மனநிலை சரியில்லைன்றதுனாலையோ அல்லது மூளை சரியில்லைன்றதுனாலையோ நீங்கள் நினச்சதெல்லாம் அவனுக்கு செய்ய முடியாது. அவனுக்கும் உரிமைகள் இருக்குது. எனக்கு இந்த வைத்தியம் வேணும், இந்த மாதிரி வைத்தியம் வேண்டாம், இந்த மருந்து எனக்கு சரியில்லை, இந்த மருந்து எனக்கு ஒத்துக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு, எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு உரிமை அளிக்கணும். அதை மதித்து நடந்துக்கணும். இப்போ ஒரு மனநோயாளி வந்து எனக்கு இந்த சட்டை சரியில்லை, இந்த பெட்டு சரியில்லைன்னா கவனிக்கணும். அந்த மாதிரி அவனுடைய ஒவ்வொரு தேவைகளும் மதிக்கப்படணும். அவனுக்கு என்ன தேவை, அவன் ஏதாவது ஒன்று சரியில்லை, சாப்பாடு சரியில்லை, இல்லை துணி சரியில்லை, பெட்டு சரியில்லை இப்படிலாம் சொன்னான்னா மற்ற பேஷண்ட்ஸுக்கு எப்படி நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி அவனுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால் ஒரு பேஷண்ட்டுக்கு அல்லது ஒரு மனநோயால் பாதிக்கப்பட்டவரை மென்டல் ஹாஸ்பிட்டல், அதாவது மனநோய் மருத்துவமனையில் தான் வச்சு சரிப்படுத்தணும்னு அவசியமே கிடையாது. அதுலேயும் நான் வந்து முக்கியமாக என்ன சொல்லுவேன் என்னுடைய பேஷண்ட்ஸுக்கெலாம் அப்படின்னா, அவனுக்கு எல்லா விதமான உரிமைகளும் கொடுக்கப்பட வேண்டும். அவனை மற்ற பேஷண்ட்டு மாதிரி மற்ற நர்சிங் ஹோமில் எப்படி வச்சுருக்கோமோ அதே மாதிரி தான் வச்சுருப்போம். ஏன்னா இப்போல்லாம் மருந்துகள் நிறைய வந்துருச்சு. கொஞ்சம் தொந்தரவு பண்ணாலும் உடனடியாக அவனை அமைதிப்படுத்துறதுக்கு வேண்டிய மருந்துகள் இருக்குது. இப்போல்லாம் வந்து முந்தி மாதிரி போய் கட்டி வைக்கணும்னு அவசியமே கிடையாது. மருந்தாலேயே கட்டி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு வசதி இருக்குது. அப்படி இருக்கும்போது சராசரியான சாதாரண சக மருத்துவ வல்லுநர்கள் அல்லது மருத்துவ நோயாளிகளோடையே இத்தகைய நோயாளிகளையும் வச்சு வைத்தியம் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது அவனுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி ஒரு நம்பிக்கை ஏற்படும், தன்னம்பிக்கை வளரும், ஒரு கீழ்த்தரமான எண்ணம் ஏற்படுறது தவிர்க்கப்படும். அதனால் மென்டல் ஹாஸ்பிட்டலை வச்சு தான் வைத்தியம் பண்ணுன்றது அவசியம் கிடையாது. பட் வைத்தியம் பண்ணணுன்றது அவசியம். மென்டல் ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவனையும் ஒரு மனிதனாக நடத்த வேண்டியதுன்றது நிச்சயமாக ஒரு கட்டாயமான விஷயமாகும். அதனால் மென்டல் ஹாஸ்பிட்டலை வச்சு வைத்தியம் பண்ணுறத விட எங்கே வேணாலும் வச்சு வைத்தியம் பண்ணுங்க, உடனடியாக வைத்தியம் பண்ணுங்க.